காற்று இருக்குல்ல, அதை எப்படி நம்மளால் உணர முடியுதோ அதே மாதிரி நம் கடவுளர்களையும் சித்தர்களையும் கூட நம்மளால் உணர முடியும். சரிப்பா, நம்ம சித்தர்களையும் கடவுள்களையும் நான் குருவாக ஏற்றுக்கிறேன் இப்படின்லாம் வாய்மொழியெல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. நம்ம சித்தர்களையும் கடவுளர்களையும் நீங்கள் சூஸ் பண்ண முடியாது குருவா. அவங்க உங்களை சீடராக ஏற்றுக்கணும். அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நம்ம கருவியாக இருக்கணும். அவங்க கிட்ட டோட்டல் சரணாகதி அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் சரண்டர்னு சொல்லுவாங்க. அப்படி அடையும் போது அவங்களுடைய முழு அருள் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சரணாகதி அடைகிறதுனா எல்லா வேலையும் போட்டுட்டு எல்லாம் கடவுள் பார்த்துப்பான், நான் கடவுள்கிட்ட என்னையே அர்ப்பணிச்சிட்டேன், அதனால எல்லாம் கடவுள் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துருப்பாங்க. இது பேர் சரணாகதி இல்லை. உண்மையாக சரணாகதி அடைஞ்சவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் செய்யும் நல்ல செயலை இன்னும் தெளிவாக செய்ய போகிறேன், எதிர்க்க யார் வந்தாலும் சரி எனக்கு பின்னாடி கடவுளர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் சரணாகதி அடையிறத சும்மா பேச்சுவாக்கில் சொல்கிறது பத்தாது, உணர்வுபூர்வமாக சொல்லணும். அதுக்கு நம்ம கடவுளர்களுக்கு கருவியாக செயல்பட ஆரம்பிக்கணும். கருவியாக செயல்படுறதுனா வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மக்கள்கிட்ட எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் நல்லது செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய செய்யவே நீங்களும் கடவுளர்களுக்கு ஒரு கருவியாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. கடவுளர்கள் உங்கள் மூலமாக மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்வாங்க. உங்களுக்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்கும், நானா இது பண்ணுறேன் அப்படின்லாம் தோணும். உங்களை கருவியாக கொண்டு உங்களை பயன்படுத்தி நம் கடவுளர்களும் சித்தர்களும் மேலும் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. இப்படி கடவுளர்களின் சித்தர்களின் அருள் உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் முழுசாக உணர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. உங்களோட எதிரி எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் கூட பயமே வராது. உங்கள் உடம்புல என்ன நோய் வேணா இருக்கலாம், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இருக்காது. காரணம், உங்களுக்கு பின்னாடி சித்தர்களும் கடவுளர்களும் இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் தான், இந்த சமயத்தில் தான் நீங்கள் முழு சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். முருகனுடைய யாம் இருக்க பயமேன் அந்த வாசகம் இருக்குல்ல, இதை நீங்கள் உணர்வுபூர்வமாகவே ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம் குண்டலினி சக்தியை மேல் எழுப்ப நினைக்கும் அனைவருமே நம் கடவுளர்களையும் சித்தர்களையும் குருவாக ஏற்று அவங்களுடைய அருளோட குண்டலினி சக்தியை மேல் எழுப்ப போகிறோம். முன்பே சொன்னது போல தான், குருவாக ஏற்றுக்கிறேன்னு வாய்மொழியாக நம்ம சொல்லக்கூடாது, நம்ம செயலில் செய்ய ஆரம்பிக்கணும். அவங்க எப்படி அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க பொது நலத்தோடையே வாழ்ந்தாங்க, மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, அதுபோல நீங்களுமே செய்ய ஆரம்பிக்கணும். சித்தர்கள் மாதிரிலாம் மாறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. நம்மளால முடிஞ்சது மக்களுக்கு என்ன செய்யலாம். நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதே மிகப்பெரிய உதவி தான். நம்ம இந்த பிண்டாரிகள் கிட்ட இருந்தெல்லாம் மக்களை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. தினம் தினம் நம் கடவுளர்களையும் சித்தர்களையும் வணங்க ஆரம்பிங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், கார் வேணும், பங்களா வேணும்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் என்ன சீடராக ஏற்றுக்கோங்க அப்படின்னு வேண்டுங்க. இப்படி நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய செய்ய நம் கடவுளர்களை வேண்ட வேண்ட இயல்பாகவே நீங்கள் அவங்களுக்கு கருவியாக மாறுவீங்க. அதை